வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த கர்மயோகம் என்ற தலைப்பை எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு கோவிந்தநாயகி அம்மா அவர்களுக்கு நான் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகரிஷியினுடைய சிந்தனை கர்மயோகம் அதை பற்றி அறிந்து கொள்வதற்காக வந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கர்மயோகம் அதாவது நம்மளுடைய சங்க இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிற என்பதை நான் இப்பொழுது முதலில் காண்போம். அறம் செய்ய விரும்பு ஆத்திச்சூடி, அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. திருவள்ளுவர். கடமை செய் பலனை எதிர்பாராதே. பகவத்கீதை. எல்லாமே புரிஞ்சதுதான். திருக்குறள் மட்டும் ஒரு சின்ன அர்த்தம் சொல்லிட்டு ஆரம்பிச்சிடலாம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அதாவது உலகியல் வாழ்வை விட்டு யார் வேண்டுமானாலும் என்று வேண்டுமானாலும் எப்போ வேணுமானாலும் சென்று விடலாம். ஏன்னா மேலே இயற்கை வந்து எந்த நொடி வரைக்கும் நமக்கு இங்கே இருப்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறதோ அதுவரை தான் நம்மால் இங்கே இருக்க முடியும். அதற்கு மேல் இருக்க முடியாது. அந்த இருக்கின்ற வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி நமக்கும் மற்றவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு உறவு முறையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டதுதான் இந்த கர்மயோகம். அதனால் கர்மயோகம் பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போது கர்மயோகம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அறிவியல் விஞ்ஞானம் இதை பற்றி பார்ப்போம். அதாவது அறிவியல் காலம் என்றைக்கு விஞ்ஞானம் முன்னுக்கு வந்திருக்க கொண்டு கொண்டிருக்கக்கூடிய கார காலம், செயற்கை நுண்ணறிவு அந்த போல் ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போல் ஒரு காலகட்டத்தில் இந்த கர்மயோகம் நமக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நாம் உள் வாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக அறிவியலும் ஆன்மீகமும் அதை லே லேசாக தொட்டுவிட்டு பிறகு அந்த கர்மயோகம் என்ற தலைப்பண்ணுள் நாம் செல்வோம். அறிவியலும் ஆன்மீகமும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருக்கார், science without philosophy is a blind, philosophy without science is lame. அறிவியல் இல்லாத ஆன்மீகம் குருடு, ஆன்மீகம் இல்லாத அறிவியல் நொண்டி. ரெண்டுமே இணைஞ்சு பயணம் பண்ணணும். இன்றைய காலகட்டத்தில் அந்த அறிவியலும் ஆன்மீகமும் லேசாக லேசாக இணைந்து கொண்டு வருகின்றன. அதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதற்கு வந்து பெரிய பெரிய மகான்களின், நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி போன்றவர்களின் பங்களிப்பு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதனால தான் இன்றைக்கி வந்து மனவள கலை அப்படின்னு சொல்லிட்டு மனதை வளப்படுத்தக்கூடிய கலையை அறிய வந்திருக்கிறோம். கலை என்பது என்ன? இயற்கை ஏற்கனவே இயற்கையில் உள்ளவற்றை மனிதன் உருமாற்றியும் அழகுபடுத்தியும் தூய்ப்பது கலை எனப்படும். இந்த கலைன்னா வந்து இதை எடுத்துக்காட்டு ரெண்டு சொல்லலாம். நம்ம வீட்டில் வந்து மாங்காய் வளருது. அந்த மாங்காவை வெல்லத்து கூட போட்டு பச்சடி செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு இல்லையா? அந்த மாங்காவை அப்படியே சாப்பிடாம வெல்லத்து கூட போட்டு பச்சடி சாப்பிடும் பொழுது உருமாற்றியும் அழகுபடுத்தியும் நம்ம சாப்பிட்றோம். சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கு. அந்த மாதிரி நம்ம அணியக்கூடிய அணிகலன்கள், ஆபரணங்கள் எல்லாமே பொன் பொன் என்ற உலோகத்தினால் வந்திருக்கிறது. ஒவ்வொரு விதமாக நாம் அணிகிறோம் இல்லையா? ஒரு சிலர் வந்து மூக்குத்தி போடுறோம், கம்பல் போடுறோம், வேறு விதமான ஆபரணங்களாக அணிந்து கொள்கிறோம். இப்போ பெட்ரோல் இயற்கையில் கிடைக்கிறது. அந்த பெட்ரோலை என்ன பண்ணுறோம்? நம்ம இருசக்கரங்க வாகனங்கள் ஓடுவதற்கும் இந்த ஜென்ரேட்டர்களை இயக்குவதற்காகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் கலை. இந்த கலை ஒருவரிடம் மட்டும் அடங்கி விடுதல் கூடாது. இது உலகில் வாழும் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்து அளித்தல் வேண்டும். அந்த காரணத்துக்காக தான் மகான்கள் வந்து ஒரு வழிமுறைப்படுத்துதல், நெறிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பயின்று பயின்று கொண்டிருக்கக்கூடிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனவள கலையை கொண்டு வந்திருக்கிறார். மனம்னா என்னங்க? மனம்னா ஒரு பெரிய ஆற்றல். எல்லாருக்கும் மனசு இருக்கா? யாருக்காவது மனசு இல்லைன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமாக அனைவருக்கும் மனம் இருக்கிறது. மனம் மனிதனின் விளைநிலம், மனம் மனிதனின் விலையில்லா பொக்கிஷம், மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனு அப்படின்னு சொல்கிறோம். மனத்தை ஏன் விளைநிலம்னு சொல்கிறோம்? அதில் நல்ல விதைகள் போட்டாலும் வளரும், கெட்ட விதைகள் போட்டாலும் விருட்சமாக வளரும். அது நன்மையாகவோ தீமையாகவோ நமக்கு பயனளித்து கொண்டிருக்கும். அதனால தான் மனம் மனிதனின் விளைநிலம், மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனுன்னு என்ன சொன்னேன்? இவன் நினச்சிட்டு இருக்கான் நான் ஒரு பெரிய டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக வந்து அவன் வருங்காலத்தில் வந்து அதற்கான வேலைகள், அதற்கான செயல்களில் ஈடுபட்டு மருத்துவன் ஆகக்கூடிய வாய்ப்பை இயற்கை நிச்சயமாக கொடுக்கும். அதற்குரிய தகுதிகளையும் அவனுக்கு வளர்த்து விட்டுவிடும். இதுதான் மனம். அதுக்கு தான் வள்ளுவர் ஒன்று சொல்லியிருப்பார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்ம மனசில் நினைக்கிறது ஆழமாகவும் அழுத்தமாகவும் நினைத்து விட்டால் நிச்சயமாக அது நடந்துவிடும். அதுதான் மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனுன்னு சொன்னேன். மனம் மனிதனின் விலையில்லா பொக்கிஷம்.
நீங்கள் உலகியல் வாழ்க்கையில் வாழ்கிற வரைக்கும் என்னென்ன வந்து உண்மையாகவே நினச்சி கேட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அதெல்லாம் தந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து விலை பேச முடியாது. ஏன்னா அது உயிர், உயிரின் கூட தொடர்பு உடையது மனம். அந்த மனதை நாம் வளப்படுத்தி முறையான செயல்களை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட கலையே மனவளக்கலை. அதன் ஒரு பகுதியே கர்ம யோகம். இன்றைக்கி வந்து யோகம்லாம் என்ன சொல்கிறோம்? நான்கு விதமான யோகங்கள் சொல்கிறோம். ஒன்று வந்து கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம். ஒன்று வந்து கர்மயோகம், நாம் பிறகு பார்க்கலாம். பக்தி யோகம் சொல்கிறோம் இல்லையா? எல்லா யோகங்களும் மனதை நெறிப்படுத்தி நாம் உலகியலில் நன்றாக வாழ்ந்து பிறகு நாம் மனதில் உயர்வடையக்கூடிய விஷயங்களை உருவாக்கும். அதற்காகத்தான் நாம் இந்த யோகங்களை பயில்கிறோம். இப்போ நம்ம ப- பயின்று கொண்டிருப்பது ஞான யோகம், மகரிஷி கொடுத்திருக்கக்கூடியது. பக்தி யோகம்னா என்ன? ஒரு அதாவது இயற்கையை இறை வடிவமாக வழிபடுவது. அதுக்கு தான் வந்து அருணகிரிநாதர் நிறைய பக்த, அதாவது நிறைய பெரிய பெரிய மகான்களை உதாரணமாக காட்டலாம். அருணகிரிநாதர் இருந்தார். இயற்கையே எனக்கு முருகனே எனக்கு குருவாய் வந்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாடினார். முருகரும் வந்தார். அதனால தான் திருப்புகழை ஏற்ற முடிஞ்சது, இல்லைன்னா பாட முடியாது. அந்த அழகான ஒரு பாடலில் கொடுத்திருப்பார். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகர் வந்தாரா? ஏன் நம்ம பாடின வரல? அந்த அளவுக்கு பக்தி குறைவாக உள்ளது. நம்மிடம் அந்த அளவுக்கு பக்குவப்பட்ட மனம் இல்லை. அதனால் நம்மால் வந்து முருகனை அழைக்க முடியவில்லை. இதுதான் பக்தி யோகம். ஆண்டாள் அழைத்ததும் அங்கே வந்தார்ல பரமாத்மா, அந்த மாதிரி தான். அதே போல் வந்து பட்டினத்தார், அந்த மாதிரி ரமண மகரிஷி எல்லாம் சொல்லலாம். அந்த வகையில் வந்தவங்க தான் நம்முடைய வேதாத்திரி மகரிஷி. அதனால் பக்தி யோகமும் சிறந்தது தான். பக்தி யோகம் இதனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பக்தி யோகத்திலிருந்தே பெரிய நிலையை அடைந்தவர்கள்லாம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், காளிதேவி நேரடியாக பார்த்தவர், நிச்சயமாக பார்க்க முடியும். இயற்கையை காளி வடிவத்தில் பார்த்தவர். எல்லா யோகங்களும் எங்கே கூட்டு போகுதுன்னு சொன்னேன். மனதை உயர்த்தி இயற்கையினோடு இணைப்பதற்குத்தான் யோகம். அம்மா சொன்னாங்க இணைதல் அப்படின்னு சொன்னாங்க. யோகம்னா இந்த எல்லா யோகம், பக்தி யோகம் பார்த்துட்டோம். இப்போ வந்து ஞான யோகம். ஞான யோகம்னா எல்லாவற்றையும் கடவுளாக பார்ப்பது. அருட்பேராற்றல் மகரிஷி சொல்றார் இல்லையா, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. இயற்கை என்பது பெரிய ஒரு ஆற்றல். அதை நீங்கள் வடிவமாக வைத்து கும்பிடலாம், அல்லது வடிவம் இல்லாமலும் அனைத்து இடத்திலும் ஊடுருவக்கூடிய எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்ச வெளியாக இறை ஆற்றலாக பார்க்கலாம். அப்படிதான் மகரிஷி வந்து எல்லாவற்றிலும் ஊடுருவி ஊடுருவி உள்ள தன்மையான இறைத்தன்மையை பார்த்தார். அது ஞான யோகம். ராஜயோகம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சில பயிற்சிகளின் மூலமாக, தீவிர பயிற்சிகளின் மூலமாக அந்த மனதை உயர்நிலைக்கு கொண்டு செல்வது, அதுதான் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து முன்னாடி காலத்தில் வந்த பதஞ்சலி மகான் அதை உருவாக்கினார். அதற்கு வந்து எட்டு அங்கங்கள் இருக்கின்றன. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணை, தியானம், சமாதி. இந்த எட்டு நிலைகளை கடந்து தான் அந்த சமாதி நிலை. சமாதி நிலை என்பது உயர்ந்த ஒரு நிலை. அந்த நிலையை மனிதன் அடைய வேண்டும். மனிதன் அடைய அடைவனவற்றுள் உயர்ந்தபட்ச பேர் எதுன்னா அறிவின் முழுமை பேருன்னு மகரிஷி சொன்னார். அதுதான் வந்து முக்தின்னு சொல்லிட்டு பக்தி மார்க்கத்தில் சொன்னாங்க. அதுதான் ஞானம் என்பது இந்த ஞான மார்க்கத்தில் சொல்லி வச்சாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மார்க்கமும் மனதை உயர்வடைய செய்வதற்காக கொண்டு வரப்பட்டது. பெரிய மகான்களினால் நெறிமுறைப்படுத்தப்பட்டு உருவாக்கி பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தி அது வந்து வெளியே கொண்டு வந்து மற்ற மக்களுக்கும், படித்தவர்களுக்கும் சரி படிக்காதவர்களுக்கும் சரி பயனுள்ளதாக அமைய வேண்டும், அவர்களும் இந்த இறைநிலையை உணர வேண்டும் என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டது. இதான் இந்த மூன்று யோகமும் பார்த்தாச்சு. இப்பொழுது நாம் கர்ம யோகம். கர்ம யோகம்னா என்ன, அதில் உள்ள இருக்கக்கூடிய தத்துவங்கள் என்ன, எந்த கர்மங்கள் எப்படி செய்ய வேண்டும், கர்ம யோகி செய்யக்கூடாதது என்ன, இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். கர்ம யோகம் அப்படி என்பது வந்து அதுக்கான ஒரு விளக்கம் வந்து மகரிஷி தராங்க. அதாவது மனதையும் செயலையும் நல்ல முறையில் வழிப்படுத்தி தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரக்கூடாத செயலை செய்வதுதான் கர்ம யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கர்ம யோகத்துக்கு அழகான தமிழ் பெயர் வந்து கடமை அறம், கடமை கூட்டல் அறம், கடமை அறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த கடமையின் அப்படின்னு சொல்றது நம்முடைய டியூட்டி, அறம் என்பது நல்ல வழி, நல்ல வழிகளில் வாழ்வது, இதுதான் கர்ம யோகம். கர்மம் என்பது செயல். இந்த யோகம் இந்த முறையில் செயல்களை ஒழுங்குபடுத்துவது, செயல்களை நெறிப்படுத்துவது தான் இந்த கர்ம யோகம். சரி, இதற்குள் அடங்கி இருக்கும் தத்துவங்கள் என்னன்னு பார்ப்போம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து சமுதாயத்திலிருந்து வந்திருக்கோம். சமுதாயத்திலிருந்து வந்திருக்கோம். ஒவ்வொருவரும் சமுதாயத்திலிருந்து நிறைய நிறைய விஷயங்களை எல்லார்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கீங்க, இவங்க பக்கத்து வீட்டில இருந்து வாங்கிட்டு இருக்காங்க, இவங்க வந்து எங்கேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் மகரிஷி சொல்லுவார். அதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக, ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு, பதில் உலகுக்கு நீ அளித்திடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதாவது ஒரு பிடி உணவு எடுத்துக்கிறோம், அந்த ஒரு பிடி உணவை எங்கேயோ ஒரு விவசாயி என்னைக்கோ ஒரு நாளில் நட்டு அதை வந்து பயிராக்கி அதை களையெல்லாம் எடுத்து எடுத்தவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. அதெல்லாம் அறுவடை பண்ணி அதை வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒருத்தர் எடுத்துகிட்டு போவார். அந்த கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்ட பிறகு தான் நமக்கு வந்து அது சாதமாக உணவாக நம் கைக்குள் வந்திருக்கிறது. அதற்கு நன்றி உணர்வு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த கர்ம யோகத்துக்கு வந்து ரெண்டு தத்துவங்கள் சொன்னோம் இல்லையா? அது ஒன்று நன்றி உணர்வு, இன்னொன்று செயல் விளைவு தத்துவத்தை அறிதல் வேண்டும். நன்றி உணர்வுன்னு என்ன சொன்னோம்? நன்றி நினைக்கணும். இப்போ நீங்கள் ஒன்று செஞ்சிட்றீங்க, ஒரு சின்ன விஷயம், அது வந்து எல்லாரையும் செய்யக்கூடியது தான், இருந்தாலும் அந்த நேரத்தில் செய்கிறாங்க பாருங்க, அந்த நேரத்தில் ஓடி வந்து உதவி பண்ணுறாங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். அதுக்கு தான் வள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தில் மான பெரிது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்னும் சொல்லியிருக்காரு இல்லையா வள்ளுவர், என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அதுக்கு தான் கர்மயோகத்தில் மகரிஷி வந்து நன்றி உணர்வுன்னு வச்சிருக்காரு. அடிப்படை தத்துவங்கள் ஒன்று. நம்ம நினச்சிட்டு இருக்கணுமா, இவங்க வந்து எனக்காக ஒன்று செய்கிறாங்க, செஞ்சிட்டு இருக்கும் பொழுது அவங்கள வந்து நன்றி பாராட்டி இவங்களுக்காக என்னால் என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி காத்து கொண்டிருப்பது, ஏங்கி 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 காத்துக்கிட்டு இருக்கணும், இவங்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு இதுதான் நன்றி உணர்வு. அதுக்கு தான் ஔவையார் ஒரு பாட்டில் மூதுரையில் அழகாக சொல்லியிருப்பாங்க, நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கோல் என வேண்டாம், நின்று தளரா வளர்ந்திங்கு தானுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் அப்படின்னு படைப்பாங்க. என்னன்னா, ஒரு நல்ல விஷயம் நீ செஞ்சிட்டீன்னா அது திரும்ப பல மடங்காக பெருகி உனக்கு வரும். அதே போல் கெட்ட விஷயம் பண்ணாலும் நமக்கு தான் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வள்ளுவர் இன்னொரு குறளை அழகாக சொல்லியிருக்கார். வள்ளுவர் சொல்லாதது ஒன்றும் கிடையாது. அதை வச்சு தான் பிறகு வந்த மகான்கள், நம்ம வேதாத்திரி மகர்ஷி போன்ற மகான்கள் அதை எடுத்து கையாண்டு நமக்கு உரிய விகித விதத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் வள்ளுவர் சொல்லிட்டார் இல்லையா? அதனால வந்து நிச்சயமா இதெல்லாம் தான் உண்மை. உண்மையை அறிவதற்காகத்தான் நாம் இங்கே வந்துள்ளோம். அந்த உண்மையை நாம் விளங்கி கொண்டு அதை பழக்க வழக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பழக்க வழக்கமாக மாற்றிக்கொண்டால்தான் நம்முடைய வாழ்வு உயர்வடையும். அதுதான் மகரிஷி சொல்லக்கூடிய கருத்து. அந்த வினை விளைவு தத்துவம் அப்படின்னா என்னன்னா, ஒரு செயல் செய்கிறோம், அந்த மனதினால் நாம் நினைக்கும் சிந்தனைகளோ சொற்களோ செயல்களோ மனதினால் தானே வெளிப்படுது எல்லாமே. நம்மளுடைய சிந்தனை, சொல், செயல். சிந்தனைகள் அழகானால் சொற்கள் அழகாகும், சொற்கள் அழகானால் செயல்கள் அழகாகும், செயல்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும், வாழ்க்கை அழகானால் வீடு அழகாகும். இது அந்த மாதிரி எல்லாமே அழகு அழகு அழகுன்னு போட்டுட்டு வரும்போது நிச்சயமாக எல்லாமே அழகாயிரும். அப்புறம் நீங்கள் ஒரு நாள் ரொம்ப நாள் கழித்து, ஒரு பத்து வருடங்களோ இருபது வருடங்களோ கழித்து திரும்பி பார்க்கும்போது, மலரும் நினைவுகளாக பார்க்கும்பொழுது, அந்த தோட்டத்தில், வாழ்க்கையெனும் தோட்டத்தில் ஒரு பூத்து குலுங்கும் பூஞ்சோலையும் மரமும் பழமும் தரக்கூடிய விருட்சங்களும் வளர்ந்திருக்கும். அப்படிதான் வந்து ஒருத்தர்கிட்ட மரணப்படுக்கையில் படுக்கும் பொழுது வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ஏதாவது செய்ய மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி. நிறைய செய்ய மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்போ சொல்லக்கூடாது, அதுக்கு தான் அன்னன்னைக்கே செய்யணும். அதுதான் வள்ளுவர் வந்து ஆரம்பத்தில் சொல்லிட்டார், அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. என்னைக்கு வந்து இறுதி காலம் வரும்னு யாருக்கும் தெரியாது. நிச்சயமாக அதற்குள் இந்த நிமிடம் நமக்கு கொடுத்திருக்கிற கடவுள் கொடுத்திருக்கிறார், இந்த நிமிடம் இரையாற்றல் நம்மிடம் கொடுத்திருக்கிறது. அதை வந்து நமக்கும் நல்லதாக மற்றவர்களுக்கும் நல்லதாக செய்ய வேண்டும். இதுதான் வந்து நல்ல செயல்தான் வந்து வினை விளைவு தத்துவம். எல்லா வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. நியூட்டன் சொல்லியிருக்கார்ல, each action has a reaction அப்படின்னு சொல்லிட்டு நியூட்டனுடைய, அவர் ஒரு பெரிய அறிவியல் அறிஞர், அவருடைய மூன்றாவது விதி அது. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. மகரிஷி அதான் சொன்னார். மகரிஷி என்ன சொன்னார்? இறை ஆற்றல் போட்டார். பேராற்றல், பேரறிவு, காலம், வற்றா இருப்பு, தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம், அதுக்குரிய தன்மைகளாக கொடுக்கிறார் மகரிஷி. கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த தன்மையை வந்து ரெண்டு பேருமே உணர்ந்திருக்காங்க. இந்த நியூட்டனும் உணர்ந்திருக்காரு, மகரிஷியும் உணர்ந்திருக்காங்க. அப்போ அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்து பயணம் செய்யக்கூடியது. இதுதான் வினை விளைவு தத்துவம். ஒரு நல்ல வினையை, நல்ல செயலை செய்தால் நன்மை உண்டாகும், தீய செயலை செய்தால் தீய விளைவு உருவாகும். அதுக்கு தான் மகரிஷி இன்னொரு கவியில் அழகாக கொடுத்திருப்பார். செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயனென்ன தவறழைத்து பின் பரமனை வேண்டுவதால். ஐயோ கடவுளே, நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னா அந்த செயல் தப்பு தப்பு தான். நிச்சயமா அதற்குரிய பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். யார் செஞ்சோமோ அவங்க தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். இதானே நீதி. நம்ம நினைக்கிறோம் இப்போ நிறைய பேர் கொள்ளடிக்கிறாங்க, நிறைய பேர் நல்லா இருக்காங்க, அவங்க காரில் போகிறாங்க, எல்லாம் போகிறாங்க. ஏன்னா அவங்க சேர்த்து வைத்திருக்கக்கூடிய புண்ணியம் செலவாகும் வரை நன்றாக இருப்பார்கள். புண்ணியம் குறைந்து விட்டதானால் பாவங்கள் அதிகமாக அதிகமாக நடுத்தெருவில் வந்து விடுவார்கள். இதுதான் உண்மை. நமக்கு வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம், நம்ம அந்த ஊரில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து பத்து வருடங்கள் கழித்து வரலாம், அல்லது பதினைந்து வருடங்கள் கழித்து வரலாம், இல்லை அவங்க பிள்ளைகளுக்கு குடும்பங்களை வந்து பாதிக்கலாம், பெருமளவில் பாதிக்கலாம்.